Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கம்மியான விலையில் நல்ல தரமான மாடுகள் இரண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காரிச்சட்டை கண் இன்றைக்கி காலையில் கண்ணு போட்டிருக்கக்கூடிய, அதுவும் ரெண்டு நேரம் சேர்த்து பால் பார்த்திங்கன்னா ஒரு 18 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய, மினிமம் 18 லிட்டரு கறக்கக்கூடிய தெளிவான மாடுங்க. ரெட்டவரி மடியில் நல்ல அருமையான நேரத்தில் மடியாம்போர்ஸும் அட்டகாசமான மடியாம்போர்ஸும் நல்ல கலரில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 54 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. இந்த 18 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டோட விற்பனை விலை வெறும் 54 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற விலையுமே கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. விலை ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. மாட்டை முடிஞ்சளவு வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக மாடு பிடிக்கும். நம்ம விலையை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மிக கம்மியான விலையை தான் சொல்லியிருக்கிறோமுங்க. அந்த விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மாடு அந்தளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. மாட்லேயும் சுழியுமே தப்பில்லாத சுழிங்க. சுழி சுத்தமான மாடுங்க. எந்த ஒரு தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. அதே மாதிரி மாட்டோட கண்ணு பார்த்தீங்கன்னா கண்ணு காலங்கன்று போட்டிருக்குதுங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் புடிச்சிக்கலாமுங்க. தெளிவான மாடுங்க. காம்பெல்லாம் பூக்காமான மாடுங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா இந்த மாடும் 15லேருந்து ஒரு 17 லிட்டரு கறக்கக்கூடிய தெளிவான மாடு. 6 பல் ரெண்டாம் நீத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் இதுவும் நல்ல மடியாம்போர்ஸில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 47 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கைக்கற விலையில் கன்று மாடே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பாலும் பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு 7லேருந்து 8 லிட்டர், அதாவது ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 15லேருந்து 16 லிட்டர் கறக்கக்கூடிய தெளிவான மாடு காரி சட்டையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட கன்றுன்னு பார்த்தீங்கன்னா கன்று காலங்கன்றுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். ரெண்டு மாடுமே பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு கம்மியான விலையில் மாடு ரெண்டும் விற்பனைக்காக சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு தேடிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, கறவைக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டு மாடும் அட்டகாசமாக இருக்கக்கூடிய மாடுகளுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு ரெண்டும் விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தானுங்க நண்பர்களே மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.